மக்களே, நான் தான் உங்கள் கடற்கரைக்காரன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம தூத்துக்குடியில் வந்து சரியான மழை. அதுவும் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை. அதுக்கு மழைகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கூலுக்குலாம் லீவ் விட்டுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா பசங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கடல் கொண்டு போய் பழசான பழைய மால்களை என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அது சின்னதாக வெட்டி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு வந்து தரை வழியாக ஒரு குருவி பறந்துக்கிட்டே இருக்கும். அந்த குருவி பிடிக்கிறதுக்காண்டி அந்த வலையை விரித்து வச்சுருக்காங்க. அது எப்படி பிடிக்கிறாங்கன்னு அதை பாருங்கள். அந்த வலையை எப்படி ஒரு அழகாக விரித்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, சின்ன துண்டாக. அதில் ரெண்டு பேர் ரெண்டு பக்கமும் ஆளுக்கு ஒரு சைடு வந்துக்கிறாங்க. அந்த குருவி வரும்போது ஒரு எண்டை தூக்கி அப்படியே பொருத்துவாங்க. பாருங்கள் எப்படி உட்காந்துருக்கான்னு பாருங்கள். இவங்க ரெண்டு பேர் தான் அந்த குருவியை பிடிக்க போகிறாங்க. ஆட்களை பாருங்கள் எவ்வளோ சைஸாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா. இன்றைக்கி ஸ்கூல் லீவுனால அவங்களுக்கு ஒரு ஜாலி. இதோ அது என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குருவியை பிடிச்சி கொஞ்சம் நேரம் ஜாலியாக கையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. இப்போ நான் அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், நம்ம அண்ணன் மகனை எப்படி ஒரு அழகாக உட்காந்துருக்கான்னு பார்த்தீங்களா. அந்த இதுகளை பிடிக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேர் தானே குருவி பிடிக்க வராங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த குருவியோட பேர் எங்களுக்கு தெரியலை. உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் அதே இடத்துல உட்காந்துருந்தாங்க. ஆனால் அங்கே குருவிகள் எதுவும் வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆட்கள் நடமாட்டம் அதிகமாகிட்டு மழை கொஞ்சம் வெறிச்ச உடனே ஆட்கள் நடமாட ஆரம்பிச்சிட்டாங்க. நடமாட்டம் பார்த்தீங்கன்னா அந்த குருவிகள் வந்து பயந்துக்கிட்டு அந்த தரவழி இறங்காது. அதனால் வேறு சைடு போய் வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வலைகளை அங்கேருந்து வலைகளை எடுத்து வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் எப்படி போஸ் கொடுக்கான்னு பாருங்கள். ஏதோ பார்த்தீங்களா, அந்த வலையை பாருங்கள், சின்ன சைஸாக அதுக்கேற்ற மாதிரி வெட்டி வச்சுருக்காங்க. யார் வெட்டி கொடுத்தான்னு தெரியல. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பசங்க மட்டும் தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அங்கிட்டு வந்து நம்ம மீன் பிடிக்கிற கரை வழியாக மீன் பிடிக்கிற வலையவே தூக்கிட்டு வந்தாங்க அதை குருவி பிடிக்கிறதுக்கு. ஆனால் அங்கிட்டு ஆட்கள் அதிகமாக நடமாடினால இங்கிட்டு ஒன்றும் தெரியலன்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்து பார்க்காங்க. எங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஆட்கள் கொஞ்சம் நடமாட்டமாக இருக்குது. ஆனால் குருவிகள் வந்து அதிகமான நடமாட்டம் இருக்குது. அதை தான் கை காட்டிகிட்டு இருக்காங்க. அது பிடிக்கிறதுக்காண்டி தான் வலைகளை தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா. இது வந்து மழைக்காலங்களில் வந்து இந்த குருவியை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நாங்கள் இப்போ நின்ற இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் அவ்வளோ வெளியே வரல. இப்போ பாருங்கள், நம்ம அண்ணன் மகனும் எப்படி வந்து அழகாக பிடிச்சி இந்த குருவியை காட்டுற பாருங்க. இந்த பிடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா அழகாக. அந்த குருவியை பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் சின்ன வயசில் இப்படி தாங்க நாங்கள் கடற்கரையில் இருக்கும்போது இது பண்ணிகிட்ருப்போம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த பசங்க வந்து பிடிச்சி எவ்வளோ ஒரு அழகாக சந்தோஷமாக இருக்கான்னு பாருங்கள். இது ஒரு ஜாலி தான். கொஞ்சம் நேரம் கையில் வச்சுருப்பாங்க. இந்த குருவியை பாருங்கள். இந்த குருவி உங்களுக்கு தெரியுதா? நாங்கள் வந்து இது வவ்வால் குருவின்னு சொல்லுவோம். நீங்கள் இதோட ஒரிஜினல் பேர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நேரம் வச்சுருப்பாங்க. வச்சிருந்த குருவியை பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கையில் வச்சு ஆள் கொஞ்சம் பார்த்து விளையாடிட்டு அதை அப்படியே பறக்க விட்ருவாங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக பறக்க விட்றாங்க பார்த்தீங்களா. அதுவும் கையில் இருந்துட்டு எவ்வளோ ஒரு அழகாக பறந்து போகுதுன்னு பாருங்கள். எந்த ஒரு பயமும் இல்லாத அளவுக்கு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண.